Kumar அவர்கள் நல்ல பல விஷயங்களை மிக தெளிவாக சொன்னார். RMRG அவர்கள் தன்னுடைய எளிய நடையிலே இந்த ஆட்சியினுடைய அவலங்களை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய ஆற்றல் மிக்க தலைவர் அண்ணாமலை அவர்கள் எடுக்கிற ஒவ்வொரு, அவர் வைத்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் இன்றைய தினம் தமிழகத்தை வர இருக்கிற 2026 ஒரு நல்ல ஆட்சி, ஊழலற்ற ஒரு நேர்மையான ஆட்சி தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும். இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லி தமிழகத்தை மிக மோசமான ஒரு நிலைக்கு தள்ளி கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியை, அவல ஆட்சியை ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று மிக தெளிவாக நம்முடைய தலைவர் காயை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்றைய தினம் ஒவ்வொரு கிராமந்தோறும் நகரந்தோறும் 1 லட்சம் 1 கோடி பேரிடம் கையெழுத்து இயக்கமானது நாம் துவங்கி இருக்கிறோம். அந்த பணியானது இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்ம ஒவ்வொரு இடத்திலும் போகும்பொழுதும் அது பப்ளிக்ல எவ்வளவு ரெஸ்பான்ஸ் இருக்கிறது இங்க இருக்கிற ஒவ்வொரு BJP நிர்வாகிக்கும் தெரியும். நம்ம கையெழுத்து வாங்கும்போது மக்களிடத்திலே எந்த அளவிற்கு உற்சாகமாக அவர்கள் கையெழுத்து போடுகிறார்கள், இந்த ஆட்சிக்கு எதிராக எந்த அளவிற்கு ஒரு மனோநிலையில் அங்கே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அதனால மும்மொழி கொள்கையை பற்றி நமக்கு அவர்கள் நிறைய பாடம், நமக்கு பொதுமக்கள் கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு இப்போ நிலைமை தெளிவாக இருக்கிறார்கள். நம்ம ஒன்றும் சொல்ல தேவையில்லை. ஹிந்தியை திணிக்கிறார்கள் என்று சொல்லி இந்த அரசாங்கம் பொதுமக்களை ஏமாற்ற முடியாது. அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். ஏனென்றால் ஏதாவது ஒரு மொழியை தெளிவாக சொல்கிறது தேசிய அந்த கல்விக் கொள்கை என்பது இந்திய தேசியத்தினுடைய ஏதாவது ஒரு மொழியை நீங்கள் கற்றுக்கொள்கிற என்று சொல்கிறதே ஒழிய இந்தியை நீங்கள் கட்டாயம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று எந்த இடத்திலும் ஒரு வரி கூட சொல்லவில்லை. அதனால உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு மொழியை நீங்கள் மூன்றாவது மொழியாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்றுதான் சொல்கிறது. அதனால வெறும் அந்த, அதுவும் குறிப்பாக இந்த அரசு பள்ளிகளிலே பாவம் நம்முடைய ஏழை குழந்தைகள் இதனால் மிகப்பெரிய அளவிலே பின்னடைவை சந்திக்கிறார்கள். அவர்கள் வேறு மாநிலங்களிலே போய் வேலை வாய்ப்பு கிடைக்காமல் வெறும் நாம் வேலை வாய்ப்பை மிகப்பெரிய அளவிலே பறிகொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ரயில்வே கவுண்டர்ல பார்த்தாலும் இந்திக்காரன் தான் உட்கார்ந்துருக்கிறான் அப்படின்னு குற்றச்சாட்டு சொல்றீங்க. அப்போ வேற மொழியை நம்ம கற்றுக்கூடாது அப்படின்னா எப்படிங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும்? இந்த விஷயத்தில் நம்ம யோசிக்கணுமா இல்லையா? இந்த அறிவுஜீவிகள் அதை பத்தி ஏன் யோசிக்க மாட்டேங்கிறாங்க? அதனால அதை பற்றியெல்லாம் மிக தெளிவா சகோதரர் சொல்வார். இப்போ நம்முடைய இந்த பொன்னேரி தாலுகா மிகப்பெரிய 56 பஞ்சாயத்துகளை கொண்ட ஒரு தாலுகா. இதை இரண்டாக பிரிக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி கோரிக்கை வைத்து அதுல மெதூர் பகுதியில தலைமையிடமாக வைத்து ஒரு தனியாக ஒரு கோரிக்கை கடந்த விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் ஒரு கோரிக்கை மனு BJP சார்பில் கொடுத்திருக்கிறோம். அது ஏற்கப்பட்டு அதற்காக ஒரு பிரேரணை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. BDO மூலியமா இரண்டாக இந்த பஞ்சாயத்து ஒன்றியத்தை பிரித்து இரண்டு ஒன்றியங்களாக இதை பிரிப்பதற்கு அரசுக்கு பிரேரணை அனுப்பப்பட்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மெதூரை தலைமையிடமாக கொண்டு மீஞ்சூர்ல ஒரு BDO office எப்படி இருக்குதோ அதே மாதிரி மெதூர்ல ஒரு BDO office வருவதற்கு ஒரு பிரேரணை அரசாங்கத்திற்கு கலெக்டர் மூலியமா தமிழக அரசுக்கு ஒரு பிரேரணை போகுதுங்க. அது கண்டிப்பாக வெற்றி பெறும். எதிர்காலத்து அதற்கான ஒரு BJPயினுடைய முயற்சி என்பதை இப்பொழுது அப்போதைக்கு இப்பொழுதே சொல்லி வைக்கிறேன். நாளைக்கு திமுக காரன் சொல்லுவான் நான் தான் பண்ணேன், எம்எல்ஏ சொல்லுவாரு, காங்கிரஸ் எம்எல்ஏ, இங்க இருக்கிற எல்லா திமுக இருக்கிறவங்க சொல்லுவான் நான் தான் பண்ணேன்னு. இப்ப சொல்லிடுறேன், BJPயினுடைய கோரிக்கை அது கண்டிப்பாக வென்றே தீர்வோம் நாம், நம்முடைய சாதனை அது. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற கும்மிடிப்பூண்டி தொகுதி நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னைக்கு திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தினுடைய 2 தொகுதிகள் 001 தமிழகத்தினுடைய முதல் தொகுதி, இது 002 பொன்னேரி, அதுவும் நம்முடைய சகோதர தொகுதி. அங்க கூட நம்ம ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோம். 61 பஞ்சாயத்து பெரிய தொகுதி கும்மிடிப்பூண்டி. இதே மாதிரி அங்கேயும் கூட மாதரப்பாக்கம் அந்த பகுதியில் ஒரு தனியாக ஒரு BDO ஆபீஸும் ஒரு தாலுகாவும், தாலுகா கூட பிரிக்க சொல்லியிருக்கேன். கும்மிடிப்பூண்டியில தாலுகாவை இரண்டாக பிரித்து மாதரப்பாக்கத்தில் தனி தாலுகாவாகவும் BDO ரெண்டும் வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறோம். அதுவும் கூட பிரேரணை தயார் செய்து கலெக்டர் மூலியமா அரசாங்கத்திற்கு சென்றிருக்க என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதுவும் மிக விரைவில் நிறைவேற போகிறது. தினமலர் பேப்பர்ல வந்திருந்தது, எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அதனால ஒவ்வொன்றும் நம்முடைய கோரிக்கை. இங்க இன்னைக்கு பொன்னேரி தாலுகா ஆபீஸு, பழைய தாலுகா ஆபீஸ் எப்படி மழை பெஞ்சா தண்ணி ஒழுவி தாலுகா ஆபீஸே ஒழுவிட்டு இருந்தது, பழைய பிரிட்டிஷ் காலத்துல கட்டினது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா புத்தம் புதிதாக வேம்பாக்கம் EB ஆபீஸ்ல ஒரு புது தாலுகா ஆபீஸ். அதற்கு காரணம் அதுவும் BJPயினுடைய கோரிக்கை என்பதை இங்கே தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. நாம் சத்தமில்லாமல் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறோம். BJP செய்யறத நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாதுன்னு. அந்த மாதிரி தான் நம்ம BJP சத்தம் இல்லாமல் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறோம். நிறைய பண்ணிட்டு இருக்கோம் நம்ம BJP. அதனால இந்த மாவட்டத்தில் மக்களுக்காக பல சாதனைகளை செய்து கொண்டிருக்கிற ஒரு இயக்கம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இன்னைக்கு பல கிராமங்கள் இதே தத்தை மஞ்சி ஆரமாஜி சொன்னார், இப்ப ஞாபகம் வந்திருக்குது எனக்கு. அன்பு சகோதரி செல்வி ஒரு காலத்திலே அந்த பஞ்சாயத்துல அந்த பகுதி அவர்கள் இருந்த அந்த பகுதியில குடி தண்ணீர் இல்ல, தெருவிளக்குகள் இல்லை, ரேஷன் கார்டு இல்லை, பட்டா இல்லாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அங்கே இருக்கிற ஒரு சின்ன பங்க் கடை வைத்திருந்த கிருஷ்ணன் என்பவர், இவ்வளவுக்கு அவர் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே தான் அன்று முதல் இன்று வரை இருக்கிறார், 30 வருஷமா. அவர் தான் முதல்ல ஐடென்டிஃபை பண்ணி செல்வி என்கிறவர் அங்கே இருக்கிறார், பாவம் அவர்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார், முதல் முதல்ல எனக்கு ஐடென்டிஃபை கண்டு கொடுத்தார் அந்த புண்ணியவான் பாவம். போய் அவரிடம் பேசி அவர்களுக்கு நாம் தேவையான உதவிகளை செய்தோம். எச் ராஜா அவர்கள் மீஞ்சூர்ல ஒரு பெரிய பொதுக்கூட்டத்துக்கு வந்தார். அங்கே அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மொத்த குடும்பமும் 19 குடும்பம் இணைந்தார்கள். அவர்களுக்கு அனைத்து உதவிகளும் நாம் பாரதிய ஜனதா கட்சி செய்து கொடுத்தோம். இன்று அவர் பஞ்சாயத்து தலைவராகி அவர்களுக்கு எல்லா வசதிகளும் நாம் செய்து கொடுத்து ஒரு முதன்மையான பஞ்சாயத்தாக அவர் சாதனை படைத்து இன்றைய தினம் பல விருதுகளை அவர் பெற்றிருக்கிறார். ஆர்எம்ஆர் சொன்ன மாதிரி ஒரு சாதனையை பாரதிய ஜனதா கட்சி ஒரு நம்முடைய எஸ்டி பிரிவை சார்ந்த ஒரு சகோதரி இன்னைக்கு ஒரு மாவட்ட நிர்வாகியாக இருந்து மாநில பொதுக்குழு உறுப்பினர் லெவலுக்கு அவரை நாம் உயர்த்தி காட்டியிருக்கிறோம். அதனால ஒவ்வொன்றும் இந்த மாவட்டத்தில் திருவள்ளூர் மாவட்டம் முழுக்க நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி எண்ணற்ற சாதனைகளை படைத்திருக்கிறது.